A B P Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய வாக்குப்பதிவு துவங்கி இருக்கிறது. எப்பொழுதுமே இடைத்தேர்தல் என்றாலே ஒரு தமிழ்நாடு முழுவதும், அந்த தொகுதிக்கு மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் ஒரு சிறப்பு பார்வை வந்து அந்த தொகுதியை நோக்கி செல்லும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
காரணம் என்னன்னா, ஆளும் கட்சியினர் அந்த தொகுதியை வெற்றி பெற்றாக வேண்டிய என்ற சூழல் கட்டாயம் வந்து இடைத்தேர்தலில் உருவாகுது. காரணம்னா அவங்களுடைய ஆட்சிக்கு அது அவப்பேராயிடும். அந்த இடைத்தேர்தலில் க கம்மியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்தாலும் சரி, தோல்வி அடைஞ்சாலும் சரி, ஆளும் கட்சி மீதான அதிருப்தியை அது வெளிப்படுத்தக்கூடிய தேர்தலாக இருக்கும் என்பதனால இந்த தேர்தலில் ஆளும் கட்சியினர் கூடுதல் கவனம் செலுத்துவார்கள். அதே போன்று எதிர்கட்சியினரும் அந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவது, குறிப்பாக திமுக ஆளும் கட்சியாக இருக்கும்பொழுது அதிமுக அந்த தொகுதியில போட்டியிடுவாங்க. ஆனால் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் அதிமுக பின்வாங்குது. ஏற்கனவே சில தொகுதிகளில் ஆளும் கட்சி எதிர்கட்சியினர் போட்டியிடாமல் இருக்க இருந்த நிலை இருந்தாலும் சமீபத்துல இந்த புறக்கணிப்பு வந்து அதிமுக செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது நாற்பது தொகுதிகளும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து இந்த புறக்கணிப்பு முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆனாலும் அதற்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு போட்டியிட போட்டியிடுறாங்க. அதாவது குறிப்பா இங்க அதிமுகவுக்கு அப்புறம் பாமக ஏன் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, வட தமிழ்நாட்டுல பாமக வந்து செல்வாக்கு உள்ள பகுதியாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பாமகவிற்கு கட்சி கட்டமைப்பு ரீதியாக பலம் வாய்ந்த தொகுதியாகவும் விக்கிரவாண்டி பார்க்கப்படுவதனால இங்க முக்கிய போட்டி திமுகவிற்கும் பாமகவிற்கும் போட்டி இருக்குன்ற கணிக்கப்பட்டது. அதற்கு ஏற்றாற் போல களத்திலும் அதை நம்மால பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக திமுக அதிமுக திமுக மற்றும் பாமகவினர் அவ்வப்பொழுது தேர்தல் பரப்புரையின் பொழுது மோதல் சம்பவத்தில் ஈடுபட்டதும் குறிப்பிடத்தக்கது. இதுல நாம் தமிழரும் நாங்களும் ஆஹ் இதுல களத்துல இருக்கிறோம் என்றதை நிரூபிக்கும் வகையில பல இடங்களில ஆஹ் நூதன முறையில பிரச்சாரம், அதாவது திமுகவினர் வாக்கு சேகரிக்க செல்லும் பொழுது அந்த இடத்துல சென்று நாம் தமிழர் வேட்பாளர் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டதை பார்க்க முடிஞ்சது. இப்போ குறிப்பா நம்ம திமுக என்னென்ன வாக்குறுதி, என்னென்ன விஷயங்களை முன்வைத்து தேர்தலை பார்த்தாங்கன்னா, தொடர்ந்து மு க ஸ்டாலின் அவர்கள் நல்லாட்சி கொடுத்து வராரு. ஆயிரம் ரூபாய் இலவச பயண திட்டம், அது மகளிருக்கான பேருந்து பயண திட்டம், அதே போன்று புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களை நாங்கள் செஞ்சிருக்கிறோம் அப்படின்ற முக்கியமான வாக்க விஷயத்தை வந்து முன்வைத்து பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி வாயிலாகவும் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தாரு. குறிப்பாக அவர்களுடைய முக்கிய தலைவர்களாக பார்க்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக களத்திற்கு வந்து வாக்குகளை கேட்டிருந்தாரு. தொடர்ந்து பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் தொகுதி முழுவதும் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டு வாக்குகள் சேகரிக்கப்பட்டிருந்தது. இதுல குறிப்பா நாம் பார்க்க வேண்டும் என்றால் பாமகவுடைய முக்கிய என்ன மாதிரியான வாக்கு கேட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை வந்து முக்கிய முன்வைத்தும் சாதி வாரியான கணக்கெடுப்பை எடுக்கணும், அதை திமுகவினர் எடுக்காம இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தும் தான் பிரதானமாக இந்த தேர்தலை பாமகவினர் சந்தித்திருந்தார்கள். குறிப்பாக பாமக ச தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் பல கிராமங்களுக்கு, அதாவது ஒரு சில பாயிண்ட் மட்டும் பார்க்காம பல்வேறு கிராமங்களுக்கு சென்று நேரடியாக பிரச்சாரத்தை செஞ்சிருந்தது வந்து கவனத்தை ஈர்த்திருந்தது. சில இடங்களில அம்பேத்கருடைய பு புகைப்படத்தையும் திறந்து வைத்து புதிய பாமக என்ப என்பதை போன்ற ஒரு பிரச்சாரத்தை வந்து பிரச்சார முறையை வந்து பாமகவினர் அணுகியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி குறிப்பாக வீரப்பன் மகள் அவர்களை பயன்படுத்தி வாக்குகளை சேகரித்ததை பார்க்க முடிந்திருந்தது. அதே போன்று சில இடங்களில் ட்ரெண்டிங், சமூக வலைதள ட்ரெண்டிங் ஆகக்கூடிய சில சம்பவங்களும் நடைபெற்றிருந்தது. என்ன சம்பவம்னா, நாம் தமிழருடைய வேட்பாளர் திமுக நபர்கள் வாக்கு சேகரிக்க சென்ற இடத்துல நேரடியாக அவங்க போயிட்டு நீங்க வாக்கு வாக்கு போடுங்க, இந்த கூட்டணிக்கு நீங்க வாக்களிக்காதீங்க, இவங்களுக்கு ஏன் வாக்களிக்க போறீங்கன்னு ஒரு ஒரு வித்தியாசமான பிரச்சாரத்தை கையில் எடுத்திருந்தாங்க. சில இடங்கள்ல ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது போல பாமகவிற்கும் திமுகவிற்குமான நேரடி மோதல் வந்து ஏற்பட்டிருந்தது. அதே போன்று இரு தரப்பு, அதுல குறிப்பாக பாமக தரப்புல வந்து பல அன்புமணி நேரடியாக பல பிரஸ் மீட்ல நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல இந்த தொகுதியில செலவு பண்ணியிருந்தாங்க அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. திமுகவினரும் ஒவ்வொரு வீடு வாய்ஸா ஒவ்வொரு வீட்லயுமே போயிட்டு பூத் வாய்ஸாக நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு பூத் வாய்ஸா ஒவ்வொரு பூத்லயுமே வந்து வாக்குகளை பெறுவதற்கான முயற்சிகள் மேற்கொண்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட பிரதான கட்சி அதிமுக இல்லாதனால அதிமுக வாக்குகளை பெறுவதற்குள்ள மூன்று கட்சிகளுக்குமே போட்டி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் இருந்து சென்றார் அப்படின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி திமுகவினர் வாக்கு கேட்டிருந்தாங்க. பொது எதிரி திமுகவை அழிப்பதற்காக எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என பாமகவினரும், அதே போன்று பொது திமுக தி அழிக்க வேண்டும்னா எங்களுக்கு தான் வாக்களிக்கணும் நாம் தமிழரும் போட்டி வாக்குகளை சேகரித்த விதம் வந்து பிற தேர்தல் களத்திலிருந்து விக்கிரவாண்டி வித்தியாசப்பட்டிருந்ததை பார்க்க முடிகிறது. தற்பொழுதும் ஓரளவிற்கு பொதுமக்கள் ஆர்வம் இன்னும் சில சில எவ்வளவு ட்ரெண்ட் எப்படி ஓட்டு போடுறாங்கன்னு தெரியும் வரும். ஆனால் காலை வேளைகளில் பல்வேறு வாக்குச்சாவடிகளில் பொதுமக்கள் ஆர்வமுடன் வாக்களிச்சுட்டு வர்றதை தொடர்ந்து பார்க்க முடிகிறது. வாக்கு எண்ணிக்கையின் பொழுது யார் வெற்றி பெறுவார், ஆளும் கட்சி மீதான நம்பிக்கையை திமுக பெறுகிறதா அல்லது அதிருப்தியின் காரணமாக வேறு ஏதாவது பாமக இல்லை நாம் தமிழர் போன்ற கட்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா என்பது தேர்தல் முடிவுகளில் தான் தெரிய வரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.